ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி Sunday ஸ்பெஷல் லஞ்ச் என்னென்னு பார்த்துடலாம். இது வந்து சிக்கன் பிரியாணி தான். ஆனால் இதோட பேர் பார்த்திங்கன்னா சிக்கன் கில்லி பிரியாணி. நம்ம வீட்டில் வந்து நார்மலாக பிரியாணி பண்ணும்போது அரிசி வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா உதிரி உதிரியாக சாதம் வரணும், இல்லைன்னா சாப்பிட மாட்டாங்க. அந்த மாதிரி இருக்கணும். இப்போ இந்த கில்லி பிரியாணி வீடியோ பார்த்ததுலேருந்து எனக்கு இது வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து செஞ்சாச்சு. அது வந்து எப்படின்னா குழஞ்சி போயிருக்கு, கொஞ்சம் தண்ணியாக இருந்த மாதிரி இருக்குது. அதுதான் கில்லி பிரியாணியாம். இனிமேல் ச பிரியாணி குழஞ்சா கூட ஒன்றும் பிரச்சனையே இல்லை. கில்லி பிரியாணின்னு சொல்லிட்டோன்னா சூப்பராக சாப்பிட்ருவாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் டேஸ்ட் வந்து செம்மையாக வந்துருந்துச்சு. இது வந்து வீடியோ எடுத்திருக்கேன், அப்லோட் பண்ணுறேன், கண்டிப்பாக செக் பண்ணுங்கள். டேஸ்ட் வந்து சூப்பராக இருந்துச்சு. கொஞ்சம் குலைவாக நல்லா சாப்பிட்றதுக்கும் நல்லா இருந்துச்சு. இன்றைக்கி வந்து சிக்கன் பிரியாணி, அது கூட முட்டை வேக வச்சுருந்தேன், அப்புறம் தயிர் வெங்காயம். அதுதான் இன்றைக்கி வந்து சிக்கன் ஃப்ரைலாம் பண்ணல. அவ்வளோதான் இன்றைக்கான லஞ்ச் மெனு. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.